எர்ணாகுளம் டு காட்பாடி வரைக்கும் நாங்க ட்ரெயின் ரிசர்வ் பண்ணி வச்சிருந்தோம். நாங்க மொத்தம் தேர்ட்டீன் மெம்பர்ஸ் வந்திருந்தோம். Double two double six nine Patna ட்ரெயினை வந்து நாங்க ஸ்லீப்பர் வந்து புக் பண்ணி வச்சிருந்தோம். ஆனா அந்த ட்ரெயின்ல ஏறினது மட்டும் தான் எங்களுக்கு. ஏறி அந்த ஸ்லீப்பர்ல படுக்க கூட முடியல. திருப்பூர்ல ட்ரெயின் நின்னுச்சு. அஞ்சு டிடிஆர் இருந்தாங்க. ஆனா அந்த அஞ்சு டிடிஆரும் ஒண்ணும் பண்ணல. ஓப்பன் டிக்கெட் எடுத்துட்டு அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. எங்களால உட்கார முடியல, தூங்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கு. போய் டிடிஆர்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா அவர் எங்க வேணா போய் சொல்லிக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆர்பிஎஃப் கிட்ட சொன்னா எந்த ரியாக்ஷனும் இல்ல. ஒன் த்ரீ நைனுக்கு ஃபோன் பண்ணா அவங்க ஹோல்லே வச்சிருக்காங்களே தவிர எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. நைட் ஏறணும், இப்ப வரைக்கும் தூங்காம கொள்ளாம இப்படி உட்காந்துட்டு வந்திருக்கோம். ரிசர்வ் பண்ணி காசு கொடுத்து ஸ்லீப்பர் பர்த் கன்ஃபார்ம் ஆகி இப்படி உட்காந்துட்டு வரணும்னு அவசியம் இல்ல. யார்கிட்ட கேட்டாலும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. அந்த டிடிஆர் கிட்ட நாங்க போய் பேசினாலும் அவர் வந்துட்டு பெருசா எந்த ரியாக்டும் பண்ண மாட்டாங்க. வழி விடுன்னு சொன்னா கூட வழி விட மாட்டாங்க. ட்ரம் கிம்மு எல்லாம் வச்சிருக்காங்க. ஒரு வாஷ்ரூம் கூட போக முடியல. ஒரு லேடிஸா இருந்து பாத்ரூம் போகாம இருக்கிறது எவ்வளவு ஸ்ட்ரகிளா இருக்கு தெரியுமா?
திருப்பூர்ல வந்து ஓப்பன் டிக்கெட்ல வந்து நிறைய பேர் ஏறி இருக்காங்க. ரிசர்வ் பண்ணிட்டு படுத்துட்டு இருக்கோம். பர்த் பேக் ஃபுல்லாவே படுத்துட்டு இருக்கவங்க எல்லார் மேலயும் வைக்கிறானுங்க. அது வந்து டிடிஆர் வந்து கேட்டா அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம ஓரமா நில்லுங்க சொல்றாங்க தவிர வெளியே அனுப்பல. ஃபைன் போடுறாங்க.
கால் மேலயே உட்காடுறானுங்க. படுத்து தூங்கிட்டு இருக்கவங்க கால் மேல உட்கார்ந்து அவங்களை எழுப்பி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி டமா டமால்னு பேக தூக்கி போடுறது.
கால் மேல உட்காந்து ஃபேமிலிஸ் எல்லாம் வந்திருக்காங்க, பேபிஸ் வச்சிருக்காங்க.
அந்த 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 பான் பராக்கா அதெல்லாம் போட்டு போட்டு துப்புறாங்க.
இவங்களுக்கு என்ன அவசியம் இருக்கா இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கோன்னு?
இங்கே ரொம்ப கலீஜா இருக்கு. எப்படி ஒரு ஃபேமிலி ஒரு இதுல டிராவல் பண்றதுன்னு தெரியல. ஒரு ஹைஜீனா கூட இல்ல இது. ஹைஜீனை எதிர்பார்க்கணும்னாலும் ஒரு நார்மல் பேசிக் எதிர்பார்க்கலாம்ல எல்லாருமே.